வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் விநாயகருக்கு என்ன நட்சத்திரம்? கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், நீங்கள் யோஜனை பண்ணுங்க. ஒத்தொத்தரையாக நினச்சி பார்க்கலாமா? கிருஷ்ணருக்கு ஆவணி ரோஹிணி, ராமருக்கு புனர்பூசம், நரசிம்மருக்கு சுவாதி, அனுமாருக்கு மார்கழி மூலம், ஆண்டாளுக்கு ஆடிப்பூரம், எல்லா தாயார்களுக்கும் உத்தரம், ஐயப்பனுக்கும் உத்தரம், அப்ப முருகனுக்கு விசாகம். சரி, இப்படி எல்லாருக்கும் தெரியும். சிவனுக்கு திருவாதிரை. நான் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் விநாயகருக்கு என்ன நட்சத்திரம்? ஆனால் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் ரொம்ப அதிகமாக பலனை தருவார்? இந்த ரெண்டும் இருக்கு. அவர் கன்னி ராசியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நானே சொல்லிடுறேன்ப்பா, ஹஸ்த நட்சத்திரம் விநாயகருக்கு, ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆனா அவர் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே பலனை வாரி வழங்குவார் தெரியுமா? உத்திராட நட்சத்திரத்திற்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, எனக்கு உத்திராட நட்சத்திரம். சரி, விநாயகருக்கு என்னெல்லாம் சாப்பிட்றதுக்கு வைப்பாங்க? நம்ம வீட்டில் வைக்கிறது ஒன்று, பட்டிக்காட்டில் கிராமத்தில் வைக்கிறது வேற. அங்கே எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? மாவுருண்டையாம் மா பொரியாம், எள்ளுருண்டையாம் எலவடையாம், பொரிவுருண்டையாம் போனகமாம், பொட்டுக்கடலையோட கட்டி வெல்லமா. இதுதான் ஆரம்பம். இதில் வைப்பாங்க பாருங்க, என்னெல்லாம் பழம் உண்டோ என்னெல்லாம் காய் உண்டோ எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி பிள்ளைங்கள்லாம் பாடுவாங்க. எங்கேருந்தோ பறிச்சுக்கிட்டு வருவாங்க. இந்த இலந்த பழம்லாம் மரத்தில் முள்ளு குத்தினா கூட ஏறி போய் அது நவ்வா பழம், பெரப்பம்பழம். இந்த பெரப்பம்பழம் பார்க்கறதுக்கு மேலே பெரம்பு பின்னினாப்புல இருக்கும். அதெல்லாம் இந்த தலைமுறையில் யாரும் பார்த்ததா எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கும் கிடைச்சா நீங்கள் வாங்கி குழந்தைகள்கிட்டெல்லாம் காட்டலாம். அந்த காலத்தில் நவராத்திரி வைக்கும் பொழுது பிள்ளையாருக்கு படைக்கிற பழங்கள்னுட்டும் மண்ணில் செஞ்சு வச்சுருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி தான் தெரியும். வீட்டை வாங்கிறது வேற, ஆனால் அந்த பொம்மையெல்லாம் பார்க்குற பொழுது எங்களுக்கு தெரியும். ஆக இந்த குழந்தைகளுக்கு என்னெல்லாம் பிள்ளையாருக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கும் அதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் காட்டணும், செஞ்சு காட்டணும். இல்லைன்னா இப்போ தான் வசதி இருக்கே, கூகுளில் போங்க, எல்லா பலகாரத்தையும் காட்டுங்க. குழந்தைங்களுக்கும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு விநாயகரை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நாமெல்லாம் சிவன் கோயிலுக்கு போனோம்னாக்க ஓதுவார் மூர்த்திகள் அழகா தேவாரம் பாட ஆரம்பிக்கும் பொழுது பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி அப்படின்னு இந்த நால்வர் துதி பாடின கையோட அந்த தாளத்தை கையில எடுத்துட்டு பிடியதன் ஊரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே அப்படின்னு விநாயகர் மேல இருக்கிற இந்த தேவாரத்தை பாடிட்டு தான் அதை ஒரு தோடுடைய செவியனையோ அல்லது பித்தாபெறை சூடியோ கூற்றாயினவாரோ எல்லா மற்ற மூவருடைய தேவாரத்தையும் பாடுறதுக்கு முன்னால இது திருவலி வலம் உரை இறை அந்த விநாயகனை பத்தி பாடுவாங்க. சரி, இந்த தேவாரத்தை இவங்க இன்னி வரைக்கும் கோவில்ல பாடுறாங்கன்னா இதுக்கு காரணம் யார் தெரியுமா? அபயகுலசேகரன் என்று புகழப்படுகின்ற ராஜராஜ சோழன். அவன் இந்த கோவில்லெல்லாம் அவன் ரொம்ப பக்தன், சிவபக்தன். போய் அவங்க பாடுற போது இது என்ன பாட்டுன்னு யாரையோ கேட்டுட்டு வர சொல்லியிருக்கான். இந்த கோவிலில் பராபரியா, அதாவது நாயன்மார்கள் காலத்திலேருந்து வழி வழியாக கேட்டு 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 பக்தி மேலிட்டு பாடுற இந்த பாட்டெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கே, யாரோட பாட்டு இது, என்ன பாட்டுன்னு கேளுங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இது யார் பாட்டுன்னு எங்களுக்கு தெரியாது, எழுதப்பட்டிருக்கிறதானும் தெரியாது, எங்களுடைய முப்பாட்டனார் பாடுவார், அதை நான் பாடுறேன், அவருடைய முப்பாட்டனார் பாடி அவர் கற்றுக்கிட்டார்னு சொன்ன போது அவன் சொல்கிறான், ஆஹா, இந்த ஒரு ரெண்டு மூணு வரிகள் கேட்குற போதே இவ்வளவு நல்லா இருக்கே, கூற்றாயினவாறு விளக்ககிலீர் அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடியிருக்கிற பாட்டெல்லாம் கேட்டால் நிஜமாவே நெஞ்சு உருகிடும். அவன் என்ன பண்ணுறான், இது எப்படியாவது யார் மூலமாகவாவது எனக்கு இது அவசியம் எனக்கு தெரிஞ்சாகணும், உலக மக்களுக்கு அத்தனை பாடல்களும் போய் சேரணும் அப்படின்னு நினைச்ச உண்மையான சிவபக்தன். அவன் அப்படியே விசாரிக்கிறான், யாரான் இருக்கிறாங்களா, யாராவது இதை செய்ய முடியுமா அப்படின்ன பொழுது அவருடைய மந்திரியில ஒருத்தர் வந்து சொல்றார், திருநாரையூர்ல ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் நம்பியாண்டார் நம்பிகள். அவர் வந்து விநாயகரோட நேர பேசுறாராம். என்னது, விநாயகர் நேர பேசுறாரா? எப்படி, என்ன ஏது, அவருடைய கதையை சொல்லுங்கள் அப்படின்ன உடனே இவர் சொல்றார், இந்த மந்திரி, திருநாரையூர் அந்த ஊருடைய விசேஷம் என்னன்னு கேட்டா, ஒரு கந்தர்வன் வானத்துல பாடிக்கொண்டே போயிருந்த பொழுது கீழே ஒரு முனிவர் தபஸ் பண்ணிட்டு இருந்திருக்கார். இவன் என்ன பண்ணியிருக்கான், பாடுற ஜோர்ல பழத்தை சாப்பிட்டு கொட்டையை கீழே போட்டான். கொட்டையை கீழே போட்ட உடனேவே அந்த முனிவருக்கு கோபம் வந்து, யார் இந்த பழத்தை பாதி கடிச்சு இந்த உள்ள இருக்கிறதோட நமக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவனை நாரையாக கடவது. ஏன்னு கேட்டால், இந்த நாரை எங்கிருந்தோ மீனை கொத்தி கொண்டு அப்படி பறந்து போகும்பொழுது சில சமயத்தில் அந்த மீனை கீழே போட்டு விடுமா. அதை போல பிடி சரியில்லாத இப்படி எனக்கு போட்டு அசிங்கம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அவனை சபிச்ச உடனே அந்த கந்தர்வன் எனக்கு என்ன சாப விமோச்சனன்னு கேட்குற பொழுது அவர் சொல்கிற, நீ தனம் நீ இந்த இந்த ஊரில் இருக்கிற சிவனுக்கு கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணு, என்னைக்கு உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்குமோ கிடைக்கட்டும். அப்போ இவன் என்ன பண்ணுறான், போய் எடுத்துண்டு வந்து அந்த சிவலிங்கத்துக்கு தனம் அந்த நாரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துருக்குமா. ஒரு நாளைக்கு என்னாச்சு, இந்த சிவபெருமான் பார்த்தாராம். அவர் எப்போதும் பக்தர்களை சோதிப்பார் இல்லையா? கங்கையிலேருந்து அப்படி கங்கை நீர் கொண்டு வரும் பொழுது பலத்த காற்று வீசி இந்த ரெக்கையெல்லாம் துண்டு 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 துண்டாக போய் அதால் பறக்க முடியல. அப்படியே நகர்ந்து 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 வந்து இந்த சிவபெருமானை வணங்கிய போது, இன்னைக்கு இந்த திருநாரையூருக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, அதுக்கு எங்கே ரெக்கையெல்லாம் பிஞ்சு போச்சுன்னுட்டு. அந்த கோவில்லையும் ஒரு சின்ன சிவன் கோவில் இருக்குது. இங்கே வந்து சிவபெருமானை வேண்டின பொழுது சிவபெருமான் சொன்னாரா, நான் உனக்கு கொடுத்த சோதனையையும் மீறி நீ சாதித்து விட்டாய், அதனால உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதுனால திருநாரையூர் அப்படின்னு பேர் அது. அந்த திருநாரையூர்ல நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர். இவர் ரொம்ப சின்ன வயசு பையனா இருந்த பொழுது இவர் சிவாச்சாரியார் குருக்கள். அங்க இருக்கிற விநாயகரை வழிபடுபவர். பரம்பரை பரம்பரையா அவருடைய அப்பா அந்த கோவில்ல குருக்களா இருக்கார். அங்க இருக்கிற சுவாமி பொல்லா பிள்ளையார். பொல்லாத அப்படின்னாக்க உளி வைத்து, தங்கம் என்றால் உளி, விடங்க மூர்த்தினாக்க உளியால் செதுக்கப்படாதவர். இந்த பொள்ளுவதுங்கிறது அம்மி கல்லோரெல்லாம் பொழிவாங்க தெரியுமா, அதெல்லாம் பண்ணாம ஸ்வயம்பூ தன்னால் உருவானவர் அப்படிங்கிறதுனால அவர் பொல்லா பிள்ளையார். சில பேர் அதை சாமி பொல்லா பிள்ளையார்மாங்க, அவர் பொல்லாதவரே கிடையாது. நமக்கு தான் லகரம் லகரம் ஒளரும். இவர் என்ன பண்றாரு, இவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு நாளைக்கு எனக்கு அசலூரில் வேலை இருக்குப்பா, நீ என்ன பண்ணு, அம்மா வந்து சாதம் அமுது படைப்பாங்க, நீ அதை வந்து இந்த பாத்திரத்தில் எடுத்துட்டு போய் நான் எப்போதும் பண்ணுவது போல் அந்த பொல்லா பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு வேற வஸ்திரம் மாற்றிட்டு இந்த அமுதையும் படைச்சிட்டு நீ பூஜை பண்ணிட்டு தீபாராதனை காட்டணும்னு உடனே இந்த குழந்தை பார்த்துருக்கான் அவள் அப்பா என்ன பண்ணுறாருன்னுட்டு. எப்பொழுதுமே இந்த சுவாமிக்கு வச்சுட்டு அந்த மூடியை லேசாக திறந்து காட்டுவாங்க, தண்ணி எடுத்து அப்படி இப்படி சுற்றி அதை அப்படி வாயில் ஊட்டுற மாதிரியெல்லாம் காட்டுவாங்க. இது வந்து இந்த பூஜை பண்ணுற முறை. இதெல்லாம் அந்த குழந்தை பார்த்துருந்ததுனால அதுக்கு என்னப்பா நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இந்த குழந்தை அடுத்த நாளைக்கு அவங்க அப்பா ஊருக்கு போயாச்சு. அம்மா அமுது படைச்சு கொடுக்குறாங்க. இது பொல்லா பிள்ளையாருக்கு எய்த்தாப்புல கொண்டு போய் வச்சுட்டு, உமாச்சி சாப்பிடு சாப்பிடு, அம்மா சொல்லியிருக்கா நீ சாப்பிடணும், அப்பா சொல்லியிருக்கா சாப்பிடணுன்னா, அது பொல்லா பிள்ளையார், அவர் எப்படி சாப்பிடுவார்? இந்த குழந்தைக்கு அது புரியலை. அம்மா அப்பா சொல்லியிருக்கிறாங்க, வேத வாக்கு, இது நடக்கும், அப்பா தினம் நைவேத்தியம் பண்ணுவா, ஆனால் சாப்பிட சொல்லியிருக்காளேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற தூணில் போய் மோதிக்க ஆரம்பிச்சது இந்த குழந்தை. கடைசியில் அந்த பிள்ளையார் காலடியிலேயே வந்து முட்டு முட்டுன்னு முட்டி இங்கே ரத்தம் வந்த உடனே பிள்ளையார் நம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி அந்த துதிக்கையை அப்படியே நீட்டி அந்த அமுதெல்லாம் சாப்பிட்டதை பார்த்தது இந்த குழந்தை ஒரே சந்தோஷம். அப்பாடா இல்லாட்டா அப்பா கோச்சுப்பா அப்படின்னு தான் அந்த குழந்தை. அதுக்கப்புறமா அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லித்து, நீங்கள் சாப்பிட்டு இருந்தாக்கா நான் அப்போவே பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பேன், இப்போ எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு நேரமாக போச்சு, அங்கே கோச்சுப்பாங்க பள்ளிக்கூடத்துலன்ன போது உனக்கு ஞானம் தானே வேணும் வா அப்படின்னு சொல்லி அந்த நம்பி ஆண்டாரை தூக்கி தன்னுடைய மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அத்தனை கலைகளுடைய சாரத்தையும் ஞானத்தையும் போதித்து அவர் அந்த ஒரே நாளில் ஒரே க்ஷணத்தில் மகா ஞானி ஆயிட்டார். இந்த குழந்தை வீட்டுக்கு வந்து, அம்மா எல்லாத்தையும் பிள்ளையார் சாப்பிட்டுட்டாருமா. ஏண்டா பொய் சொல்கிற நம்பி, ஏண்டா பொய் சொல்கிறன்னு. இல்லைம்மா நான் நிஜமா சொல்கிறேன், பிள்ளையார் சாப்பிட்டார் பாரு, நான் கூட முட்டிண்டு எனக்கு காயம்ன உடனே அம்மா அப்பாட்ட சொல்ல, அப்பா நிஜம்ங்கிறத பிள்ளையார்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுட்டதா சொல்லுவா. அப்படிப்பட்டவர் மகா ஞானவானாக எப்பொழுதும் பிள்ளையார்கிட்ட போய் சம்பாஷணை பண்ணுற அளவுக்கு, பேசுகிற அளவுக்கு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே காஞ்சிபுரம் வரதராஜ perumal இருக்கா இல்லையா, அவரோட ஆலவட்டம் அப்படின்னாக்கா விசிறி வீசுகிற கட்சி திருக்கச்சி நம்பிகள்ங்கிறவர் தினம் வரதராஜரோட பேசுவாராம். அவர் சொல்லுவாராம், நீ வீசுகிறாய் நான் பேசுகிறேன் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி சுவாமி கிட்ட நித்தியப்படியே பேசுவாங்களாம். இப்போ நம்மளும் பேசுகிறோம், நமக்கு கஷ்டம் வந்தால் சாமி படத்துக்கு முன்னால் நின்று எனக்கு அதை பண்ணல, நீ இது பண்ணல, நான் பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன், நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் சொல்கிறோம். ஆனால் இறைவன்கிட்ட மனசு வந்து மனசு திறந்து நீ எவ்வளவு அழகாக இருக்க, நீ எவ்வளவு கருணையானவன், நம்ம யாரான்னு பேசுகிறோமா? அவர் பேசுவார்.
அவர் பேசினா பிள்ளையாரும் அவரோட நல்லா சம்பாஷணை செய்வாராம். அப்படியே அவர் வளர்ந்து மகா ஞானியாக இருந்தார். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் பள்ளிக்கூடம் போக வேண்டாமே, தோப்புக்கரணெல்லாம் போட வேண்டாமே, அத்தனை ஞானமும் அவருக்கு கிடைச்சதுனால அவர் மிகச்சிறந்த ஞானியாக திருநாரையூரில் இருந்த பொழுது இவரை பற்றி தான் அந்த மந்திரி ராஜராஜ சோழன்ட்ட சொன்ன உடனேவே அவன் அங்கேருந்து இவரை வந்து பார்க்குறான். சாதாரணமாக பாருங்க, அவ்வளோ பெரிய ராஜா என்ன பண்ணிருக்கலாம், திருநாரையூரிலிருந்து நம்பியை அழைத்து வாருங்கள்னு சொல்லலை, அவனே வந்து பார்க்குறான். பார்க்குற பொழுது இதுதான் நீங்கள் கும்பிடுற பிள்ளையாரா அப்படின்னு கேட்குறான். ஆமாம். இவர் சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்குறான். ஆமாம். சாப்பிடுவாரா அப்படின்னு கேட்குறான். அதாவது ஒருத்தரை வந்து நம்பிடலாம், ஆனால் இந்த நம்பியாண்டார் நம்பிய நம்புறதுக்கு கண்கூடா ஏதான்னு ஒன்று தெரியணும் இல்லையா? நான் ஏதாவது பலகாரம்லாம் பண்ணி கொண்டு வந்தால் அந்த பிள்ளையார் சாப்பிடுவாரான்னு கேட்டான். தாராளமாக சாப்பிடுவார்னு சொன்ன உடனே ராஜராஜ சோழன் இப்போ அதே புடை சூழ மேலே தாளத்தோட நிறைய சாப்பாடு உணவு வகைகள்லாம் கொண்டு வந்து வைக்க, இவர் சொல்ல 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 அந்த பிள்ளையார் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டதை அவன் பார்த்தான் அப்படிங்கிறது வரலாறு சொல்லுகிறது. அந்த பிள்ளையார்கிட்ட அவன் கும்பிட்டுட்டு சொல்கிறான், என்னுடைய மனசில் ஏதோ இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லலாமான்னு. அந்த கோவிலில் வழிபாட்டுக்கு போகும்பொழுது அரியானை அந்தணர்தம் சிந்தை யானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் அப்படின்னு அவ பாடுறத கேட்டேன். இது என்ன பாட்டுன்னு கேட்டேன், ஏதுன்னு கேட்டேன், ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியல. சுவாமி நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா இது என்னன்னுட்டு. ஆஹா நான் கேட்டு சொல்கிறேன். ராஜராஜ சோழன் புடைகளோட திரும்பிட்டான். அப்போ இவர் கேட்குறார், அவன் கேட்குற பாட்டெல்லாம் யாரோடது என்ன அப்படின்னு கேட்டபோது பிள்ளையார் சொல்கிறார், திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவா மூணு பேரும் பாடினது தான் தேவார முதலிகள், இவா தான் இவா பாடின பாடல்கள். சரி இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் பிள்ளையார் சொல்கிறார், சிதம்பரத்தில் தில்லையில் மேலண்டை புறத்தில் ஒரு அறை இருக்கிறது, அங்கே இந்த தேவாரமெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது, போய் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வரார் ராஜா கிட்ட வந்து, இந்த மாதிரி நான் கேட்டேன். இந்த கேட்ட உடனே அவர் சொன்னார், தில்லை சிதம்பரத்தில் ஒரு அறையில் இத்தனை ஏடுகளும், அந்த காலத்தில் பனை ஓலையில தானே எழுதுவாங்க, அந்த எழுதுறதுல கூட நாம் இப்போ பேனால இப்படி எழுதுறோம் இல்லையா, அந்த ப எழுத்தாணி நகராதான் இவங்க அந்த பனை ஓலையை நகர்த்துவாங்கங்கிறாங்க.
நான் கண்ணால் பார்த்ததில்ல. அந்த எழுத்தாணி கொண்டு இவங்க இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இந்த ஓலை தான் நகரும், எழுத்தாணியை அப்படியே எழுதுவாங்களாம், ஆன்னு எழுதுவாங்களாம். இதெல்லாம் கண்ணால் பார்க்க வேண்டிய விஷயம் இல்லையா? இந்த ஓலைச்சுவடிகள் அங்கே இருக்குது, அதை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டாருன உடனே ராஜாவுக்கு மகா சந்தோஷம். நம்பியாண்டார் நம்பிகளையும் அழைச்சிட்டு போய் தில்லை மூவாயிரவர்கள் கிட்ட இவர் கேட்குறார், சுவாமி இந்த மேலண்டை புறத்தில் இருக்கிற அந்த அறையில் என்ன இருக்குது, எங்களுக்கு அது உலகத்திற்கு போய் சேரணுமே அப்படின்னு சொன்ன பொழுது தில்லை மூவாயிரவர்கள் என்ன சொன்னார், அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்கணும், இல்லாட்டாக்கா அது நடக்காது. சொல்கிறா, இல்லை இல்லை, இதில் மூவருடைய இலச்சினை இருக்கிறது, கைச்சாத்து, சிக்னேச்சர் போமா நம்ம இப்போ என்ன சொல்லுவோம், முத்திரை வச்சிருக்குனாக்கா இலச்சினை அப்படிங்கிறது, லாஞ்சினை அப்படிங்கிறது வடமொழி சொல், இலச்சினை அப்படின்னாக்க கைச்சாத்து வைக்கப்பட்டு மூடியாச்சுன்னாக்க அவ வராமல் திறக்க முடியாது. அவள் என்ன சொல்கிறா, சாமர்த்தியமாக உள்ள பல வருஷங்களாக இருக்குது, இப்போ அந்த தில்லை மூ மூவாயிரவர்கிட்ட இதை ஒப்படைச்சிருக்கு, இந்த ரூமில் இருக்குது, இந்த அறையில் இருக்குது, ஆனால் இதை அவ வராமல் நாங்கள் திறக்கவும் முடியாது, உங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. சாமர்த்தியமான பதில். ஆக மொத்தம் எங்களால் ஒன்றும் முடியாதுங்கிறத அவ சொல்ல, இவர் உடனே விநாயகரை கேட்குற, இப்படி பதில் சொல்கிறாங்களே என்ன செய்வது? அப்போ ஒரு அருமையான ஒரு யோசனையை அந்த விநாயகர் இந்த நம்பியாண்டார் நம்பி அடிகளுக்கு சொல்லுகிறார். அவரும் அதை வந்து ராஜராஜ சோழன்ட்ட சொல்றார், இப்படி பண்ணினால் நலம் அப்படின்னு என்னுடைய விநாயகர் சொல்றாருன்னு. சரி அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு புடைசூழ வரான் ராஜா. வந்து இந்த கோவிலில் இருக்கும் இல்லையா உற்சவ மூர்த்தி, அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தரவா, மூன்று உற்சவ மூர்த்திகள்னாக்க அவர்களுக்கும் பிராண பிரதிஷ்டை அப்படின்னு ஒன்று பண்ணியிருப்பாங்க, உயிரோடு இருப்பதாகத்தான் அர்த்தம். அதனால தான் நம்ம இப்போ பிரதோஷ மூர்த்தி வெளியில் வருதுன்னா அது வெறும் சிலைனா கும்பிடுறோம் இல்லையே, உயிரோடு இருக்கிறதா தானே அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை கையெடுத்து கும்பிடுறோன்னா பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டவை. இந்த கோவிலில் வந்து சரி இந்த தேவார முதலிகள் மூவருக்கும் அபிஷேக ஆராதனை பண்ணணும்னு உடனே அபிஷேக ஆராதனை எல்லாம் நடக்கிறது. அவளை திருவீதி உலா எடுத்துட்டு வரணும்னு அரசன் ஆசைப்பட்ட உடனே இது அதே மாதிரி எடுத்துன்னு வந்த பொழுது இந்த மூவரையும் கொண்டு வந்து அந்த அறைக்கு முன்னால், பூட்டப்பட்ட அறைக்கு முன்னால் நிறுத்திவிட்டு தில்லை மூவாயிரவர்கிட்ட சொல்கிறான் ராஜராஜ சோழனும் நம்பி ஆண்டார் நம்பிகளும், இதோ நீர் சொன்ன அந்த மூவரும் வந்து விட்டார்கள், அறையை திறங்கள் என்று. இப்போ முடியாதுன்னு சொல்ல முடியாதே, நம்ம உயிரோடு இருக்கிறதா தானே நினைக்கிறோம். அதாவது அத்தனை சக்தியும் கொண்டது தானே இந்த உற்சவ மூர்த்தி கூட. இவ மூணு பேரும் வந்து நின்னாச்சு, நீங்கள் இப்போ இலச்சினை போட்ட இடம் இவ இவ தான் மூணு பேர் தரங்கோ, வேற வழி இல்லை. அவங்களுக்கு அந்த கோயிலை திறந்து காட்டினா ஒரே கரையான் புற்று, அத்தனை ஏடுகளும் செல்லரித்து கிடக்கிறது. ஆயிரக்கணக்கான பாடல்கள் அப்படியே செல்லரித்து அவன் சொல்றான், மலையை கெல்லி எலியை பிடித்தது போல் ஆயிற்றே அப்படின்னுட்டு அத்தனை பேர் எண்ணெயை குடங்குடமாக கொண்டு வந்து கொட்டுறாங்க. எண்ணெயை கொட்டி ஒரு ஒரு இந்த ஓலையெல்லாம் எடுக்கும்போது நம்பியாண்டார் நம்பிகளுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் கண்ணீர் பெருகிறது. ஏன்னா எப்பேற்பட்ட தமிழ், தெய்வத்தமிழ், அத்தனை பாட்டும் கரையான் அரிச்சு கொடுத்தே, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு இதில் என்ன மிஞ்சும் அப்படின்னு அவன் வருத்தப்படுறான். உலகத்துக்காக ஆசைப்பட்டான், தனக்காக அல்ல. திருமுறை கண்ட அந்த சோழன்கிற பேர் வாங்கினா கூட அவன் ரொம்ப வருத்தப்பட்ட பொழுது ஒரு அசரீரி கேட்டது என்னன்னா, உலக மக்களுக்கு தேவையான எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பதிகங்கள் மட்டும் வைத்திருக்கிறேன், அவைகளால் உலகம் உய்யும் அப்படின்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு மனசாந்தி. ஏன்னு கேட்டால் இந்த இதுவும் இறைவன் திருவுள்ளம் கொண்டு நடந்ததுதான். எதெல்லாம் அவங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பாடியிருந்திருக்கலாம், ஆனால் இந்த உலகத்திற்கு தேவையானது எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு பதிகங்கள் மட்டுமே அப்படிங்கிறதுனால அவன் அதுக்கப்புறமா மனசு தேறி அதில் இருக்கிறத தேடி எடுத்து நம்பியாண்டார் நம்பிகள்கிட்ட கொடுத்தா அவர் அழகாக எல்லாத்தையும் வகுக்கிறார். திருநாவுக்கரசர் பதிகம் இத்தனை, சுந்தரர் பதிகம் இத்தனை, சம்பந்தர் பதிகம் இத்தனைன்னு அழகாக இன்னைக்கு பதினோரு திருமுறைகள், பதினோரு திருமுறைகளும் கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளே வச்சுருப்பாங்க. தெய்வத்தை கும்பிடுறதை விட அந்த திருமுறையை கும்பிடுவதுங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிபாடு. ஆக அப்புறமா மேலதாளத்தோட இந்த இதெல்லாம் பதி இந்த பதிகங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டு ஒத்தொத்தர் காப்பி எடுத்து பிரதி எடுத்து இன்னைக்கு நாம் பாடின்னு இருக்கோமே. இப்போ நான் பாடினேன், ஆரம்பத்தில் பாடின அந்த தேவாரம் இன்னைக்கு எல்லா சிவன் கோவில்லையும் ஒலிக்கிறதுனா அதுக்கு காரணம் ராஜராஜ சோழன் முயற்சி. ஆனால் செய்து கொடுத்தது நம்பியாண்டார் நம்பிகள். ஆனால் இத்தனையும் சாதிக்க வைத்தவர் அந்த திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் மட்டும்தான். அந்த பிள்ளையார் மட்டும் அருள் பண்ணலைன்னா இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்குமா? அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் மலை போல ஒரு விஷயம் வரும். இது நம்மளால முடியுமா, செய்ய முடியுமா? சந்தேகமே வேண்டாம். தும்பிக்கையான் பாதம் நம்பிக்கையோடு கும்பிட்டால் எல்லாம் நலமே முடியுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆக குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுங்க, பிள்ளையாரப்பனேன்னு ஒரு பாட்டு சொல்லி கொடுங்க. இல்லையா என்ன தெரியறதோ உங்களுக்கு இந்த வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் சொல்லி கொடுங்கோ, பாலும் தெளித்தேனும் சொல்லி கொடுங்கோ இல்லையா? ஹே கணநாதா கஜானனா, ஹே ரம்பா கஜானனா, ஹே கணநாதா கஜானனா. வணக்கம்.